Surprise!
என் இதயத்தை கசக்கி பிழியும் உன் நினைவுகள், அதனால் என் கண்களில் கண்ணீர் வழியும் பல தருணங்கள். காலை நேர தென்றலிலும் என் இதயம் மட்டும் நெருப்பாய் சுட்டதடி. மாலை நேர தென்றலிலும் உன் நினைவுகள் வெறுப்பாய் நுழையுதடி. விருப்போ வெறுப்போ எதுவானாலும் என்னை கேட்காமல் நுழையுதடி. சிதறிய சில்லறையாய் உன் பேச்சு நான் கல்லறைக்கு போகும் வரை என் காதில் கேட்குமடி. கடற்கரை மணலைப் போல் என் இதயத்தில் கற்பனைகள் நிறைய வரும். காலங்கள் ஓடிப்போகும், ஆனால் உன்னோடு நான் கண்ட காட்சிகள் என் இதயத்தில் நின்று போகும். பூவின் வண்ணமாய் என் இதயத்தில் உன் எண்ணம் தோன்றும். புன்னகையின் காட்சியாய் அது கண்களில் பதிந்து போகும். உன் சிரிப்பில் நான் கண்டேன் மகிழ்ச்சி, உன் வெறுப்பில் நான் அழுதேன் நெகிழ்ச்சி. உன் அன்பை கொடுத்தால் என் ஆயுள் கூடுமடி. என் ஆயுள் கூடினால் உன் நினைவுகள் என் இதயத்தை என்றென்றும் ஆளுமடி.